என்ன கொக்கே, இங்க ஒருத்தன் உக்காந்துட்டு இருக்கேன், நீ பாட்டு கண்டுக்காம நிக்கிற? அமைதியா ராமியே, நானே இறைக்காக காத்துட்டு இருக்கேன், நீ வேற கெடுத்துட்டு போயிருவியாட்டுக்குது. அடேங்க அப்பா, இல்லைனா மட்டும் இங்க இருக்கிற எல்லா மீனையும் லபக்கு லபக்குன்னு பிடிச்சிருவ பாரு. இந்த காட்டுலயே நான் தான் புத்திசாலி. என்கிட்ட ஒரு யோசனை கேட்டேன்னா நானே சொல்ல போறேன். அதை விட்டுட்டு காலை மடக்கிட்டு மண்டை காஞ்சிட்டு இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த மாதிரி எத்தனை காலமா நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். நீ ஒன்றும் சொல்லித்தர வேணாம். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. ஓ, என்ன எதிர்த்து இங்க இருக்கிற மீன் எல்லாத்தையும் பிடிச்சிருவியா? அதையும் பார்க்கறேன். இப்படி சொல்லி ஆமை உடனே தண்ணிக்குள்ள குதிச்சுது. குளத்துல இருக்கிற எல்லா மீன்கிட்டையும் கொக்கு மேலே நிற்கிற விஷயத்த சொல்லிருச்சு. ரொம்ப நேரம் ஆகியும் ஒரு மீன் கூட தண்ணி மேலே வரல. அட என்னது, இவ்வளோ நேரமா நிற்கிறோம், ஒரு மீன் கூட மேலே வர மாட்டேங்குதே, என்னாச்சு? ம், எப்படி வரும்? நான் தான் நீ நிற்கிற விஷயத்த உள்ள இருக்கிற எல்லா மீனுக்கிட்டையும் சொல்லிட்டேனே. அட பாவி ஆமையே, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியே. இதுல உன்னை நீயே வேற புத்திசாலின்னு சொல்லிக்கிற. எனக்கு வர கோபத்துக்கு உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். ஆனா உன் கூட சண்டை போற அளவுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. ம் கிளம்பு கிளம்பு, உன்னால என்னை ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப நன்றி ஆமையாரே, கொக்கு கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துனதுக்கு.
அட தோப்பாடுறா, நான்லாம் ஒன்றும் உதவி பண்ணல. அந்த கொக்கு வாய் ரொம்ப பேசுச்சு. அதுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க தான் கொக்கு இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். உங்களுக்கு நான் எதுக்கு உதவி பண்ணணும்?
சரி சரி, ரொம்ப பேசாத. நீ இல்லைனாலும் நண்டண்ணன் எங்களுக்கு உதவி பண்ணுவாரு. நீ போன பிறகு நண்டனை கொக்கு இருக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லிட்டாரு.
அடேங்க அப்பா, இல்லைன்னா கொக்கு கிட்ட இருந்து தப்பிச்சிருப்பீங்க பாரு. ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா கொக்குக்கு பண்ணுன மாதிரி உங்களுக்கும் பாடம் புகட்ட வேண்டியதா இருக்கும்
அப்படின்னு நீ தான் சொல்லிக்கணும்.
ஹம், அது சரி, என்னால் தண்ணிலையும் இருக்க முடியும், தரையிலையும் வாழ முடியும். உன்னால் முடியுமா? இந்த குளம் வத்தி போச்சுன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க. ஆனால் நடந்தே வேற குளத்துக்கு போயிடுவேன். உன்னால் நடக்க முடியுமா?
ம், உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. உன் கூட பேசி நேரத்தை வீணாக்கிறதுக்கு நான் விரும்பலப்பா. நான் கிளம்புறேன்.
அப்படியா? கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். அப்படியே இந்த ஆமை இந்த குளமே அதோடது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள், ம் அட இந்த குருவி வேற. ஏய் குருவியே, உன்னால அமைதியா இருக்க முடியாதா? சும்மா நச நசன்னு கத்திக்கிட்டே இருக்க. அப்படியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்படி சொல்லி ஆமை மரத்து மேல ஏற முயற்சி பண்ணுச்சு. அப்ப ஏற முடியாம தலைகீழ கீழே விழுந்துருச்சு. ஐயையோ ஐயையோ, தவறி தலைகீழ விழுந்துட்டனே, இப்ப என்ன பண்ணுவேன்? குருவியே, என்னை எப்படியாவது காப்பாத்து.
பாத்தியா, என்னமோ இந்த காட்டுக்கே ராஜா மாதிரி கத்துன, இப்ப என்னாச்சு? முடிஞ்சா நீயே எந்திரிச்சுக்க. வரட்டா?
நில்லு குருவியே, போவாத. அடச்ச, இந்த குருவி போயிருச்சே. யாராவது இருக்கீங்களா? என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க, ம் என்ன யாரோ ஆபத்துல இருப்பாங்க போல இருக்கு, என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
அட கொக்கே, நீயா? வா வா, என்னை எப்படியாவது காப்பாத்து. தவறி தலைகீழ கீழே விழுந்துட்டேன், எப்படியாவது என்னை காப்பாத்து. அட யாரு? புத்திசாலி ஆமையா? அடடா, இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டியே, இப்ப நான் என்ன பண்றது? உனக்கு நான் உதவி பண்ணுனாலும் உன் புத்திசாலித்தனத்தை அவமானப்படுத்துற மாதிரி இருக்குமே. ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை கொக்கே, என்னை எப்படியாவது காப்பாத்து. இல்ல இல்ல, அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்பா. அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டுனா உன் புத்திசாலித்தனத்தையும் உன்னையும் நான் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிரும். நான் கிளம்புறேன், எனக்கு வேற வேலை இருக்குது. நில்லு நில்லு கொக்கே, போவாத போவாத. அடச்ச, இந்த கொக்கும் போயிருச்சே, இப்ப என்ன பண்றது?
<laughs> அட என்ன ஆமையே, தலைகளா படுத்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
அட மீனே, நீயா? என்னை எப்படியாவது காப்பாத்து. போய் யாராவது கூட்டிட்டு வரியா?
அட என்னப்பா காமெடி பண்ணிட்டு இருக்கிற? நீ தானே அன்னைக்கு சொன்ன என்னோட தரையிலையும் வாழ முடியும் தண்ணியிலையும் வாழ முடியும்னு. ஆனா என்னால தண்ணியில தான் வாழ முடியும், தரையில நடக்க முடியாதே. சரி நான் கிளம்புறேன், நீ அப்படியே படுத்துக்கிட்டு மூணு வாக்கு போட்டுட்டு.
இந்த மீனும் போயிருச்சே, இப்ப என்ன பண்றது? ஒண்ணுமே புரியலையே.
அப்ப ஒரு குள்ள நரி அந்த குளத்துக்கு தண்ணி குடிக்க வந்துச்சு. ஆமை ஆடிட்டு இருக்கிறத பார்த்துருச்சு. அட, என்னது இது? நடுக்காட்டுக்குள்ள ஒரு பந்து இருக்குது, அதுவும் அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்குதே. இந்த பந்தை இப்ப நான் உதைக்கிற உதையில அடுத்த காட்டுக்கே போகுது பாரு. அம்மா!
தான் தான் புத்திசாலி, நான் தான் எல்லான்னு திமிரா பேசிட்டு இருந்தா இப்படித்தான் இந்த ஆமை மாதிரி உத வாங்கி மேலே பறக்க வேண்டியதுதான்.